Welcome back to my channel. இன்றைக்கி நம்ம கை கால் வலி, எலும்பில் இருக்க எல்லா வித பிரச்சனைகளுக்கும் ஒரே மருந்தான pirandaithokku தாங்க செய்ய போகிறோம். இதை வீட்டில் செஞ்சு வச்சுக்கிட்டிங்கன்னா இட்லி தோசை சாப்பாட்டோட நல்லாயிருக்கும். இப்போ பிரண்டையை க்ளீன் பண்ணிடலாங்க. பிரண்டையை நல்லா உடச்சி இந்த சைடில் இருக்கிறதுகள் எல்லாத்தையுமே நம்ம தோலை உரிச்சு எடுத்துடணும். பிரண்டையை க்ளீன் பண்ணுறதுக்கு முன்னாடி கையில் நல்லா எண்ணெய் தேய்ச்சிக்கோங்க. சப்போஸ் உங்களுக்கு தெரியலனா இந்த மாதிரி பீலர் வச்சு உரிச்சிங்கன்னா ஓரங்களில் இருக்கிற அந்த தோல் எல்லாமே நீக்கி வந்துருங்க. வந்தால் உள்ளே இருக்கிற சதை மட்டும்தான் நம்மளுக்கு தேவை. மேலே இருக்கிற அந்த தோலோடு போட்டிங்கன்னா ரொம்பவே தொண்டை அரிக்கும். அதை மட்டும் கண்டிப்பாக பார்த்துக்கோங்க. இந்த அளவுக்கு க்ளீன் பண்ணி எடுத்துக்கணுங்க. இருக்கிற pirandai எல்லாத்தையுமே இதே மாதிரி க்ளீன் பண்ணிக்கோங்க. இப்போ pirandai எல்லாம் நான் சுத்தம் பண்ணி அதை சின்ன சின்னதாக அரிஞ்சு எடுத்துகிட்டு வந்துட்டேன். சின்னதாக அரிஞ்சுக்கிட்டிங்கன்னா நம்ம வணக்கிறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ மழை பெய்யறதுனால கண்டிப்பாக pirandai எல்லா பக்கமுமே கிடைக்கும். டவுனில் இருக்கிறவங்களா இருந்தீங்கன்னா உழவர் சந்தையில் போய் பார்த்தீங்கன்னா இருக்கும். வாங்கி கண்டிப்பாக இந்த மாதிரி தொக்கு செய்யுங்க. இப்போ தொக்கு செய்யறதுக்கு முன்னாடி இது கூட கடுகும் வெந்தயமும் நம்ம வறுத்து சேர்த்து எந்த பாத்திரத்தில் செய்ய போகிறோமோ தொக்கு அந்த பாத்திரத்துல இது ரெண்டைத்தையும் நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. நான் மண் சட்டியில் தான் செய்ய போகிறதுனால அதுலேயே கடுகு ஒரு ஸ்பூன், வெந்தயம் ஒரு ஸ்பூன் சேர்த்து நல்லா இந்த அளவுக்கு பொரிய விட்டு எடுத்து தனியாக வச்சுட்டேன். நல்லா ஆற விட்டு மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சிட்டு வந்துடுங்க. இப்போ நல்லா நல்லெண்ணெய் சேர்த்துட்டு நம்ம அரிஞ்சு வச்சுருக்கிற பிரண்டையை அதோட சேர்த்துருங்க. சேர்த்துட்டு நல்லா நல்லெண்ணெயிலேயே வணக்கணுங்க. இந்த pirandai colour மாறி வரும். நல்லா வ வணங்கினதுக்கு அப்புறமா பாருங்க மொறு மொறுன்னு ஆகிடும். அந்த மாதிரி வணக்கி எடுத்துக்கோங்க. இல்லைன்னா கண்டிப்பாக தொண்டை அரிக்கும். அதை மட்டும் பார்த்துக்கோங்க. நம்மளுக்கு தொண்டை வந்து மக்கிற மாதிரியே இருக்கும். நல்லா இந்த அளவுக்கு பிரண்டையை வணக்கினதுக்கு அப்புறமா அடுப்பை சிம்மில் வச்சுக்கோங்க. சிம்மில் வச்சுட்டே பொறுமையாக எல்லா பிரண்டையும் கலர் மாறி வர வரைக்கும் வணக்கி விடுங்க. pirandaithokku கண்டிப்பாக கை கால் வலி இருக்கிறவங்க, பசி இல்லாதவங்க சாப்பிட்டீங்கன்னா பசியை தூண்டும், கை கால் வலியும் சரியாக போயிருங்க. இங்கே பாருங்கள், pirandai இப்போ நல்லா கலர் மாறி வந்துருச்சு. இதை எடுத்து ஒரு பிளேட்டில் நம்ம ஆற வச்சிடலாம். ஆற வச்சுட்டு இதில் இருக்கிற எண்ணெயிலேயே அடுத்தது நம்ம பருப்பு எல்லாத்தையும் வறுத்துக்கலாம். இப்போ pirandai எல்லாத்தையும் தனியாக எடுத்து வச்சுட்டு அதே வாணலியில், அதாவது மண் சட்டியில் ஒரு கைப்பிடி அளவு கருப்புளுந்து சேர்த்துக்கோங்க. எண்ணெய் பத்தலைன்னா சேர்த்துக்கோங்க. நான் அதிலே இருந்தது போதுமானதுங்கிறனால அப்படியே விட்டுட்டேன். இப்போ நல்லா கருப்புளுந்து வறுபட்டதுக்கு அப்புறமா ஒரே பத்துலேருந்து இருபது மிளகு சேர்த்துக்கோங்க காரத்துக்கு. அதையும் சேர்த்து நல்லா வணக்கி விட்டுருங்க. அதுக்கப்புறமா ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு பல்லு பூண்டு சேர்த்துக்கோங்க. பூண்டு சேர்த்துறப்ப நல்லா வாசனமாகவும் இருக்கும், அதே சமயம் பசியையும் தூண்டுங்க. நல்லா இதெல்லாம் கலர் மாறி வரணும். அது வரைக்கும் வணக்கி விட்டுட்டு புளி எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. உங்கள் வீட்டில் புளி புளிப்பு தெரியும் இல்லைங்களா, அதை பொறுத்து சேர்த்துக்கோங்க. நான் ஒரு பெரிய நெல்லிக்காய் அளவு சேர்த்துருக்கேன்.
புளியும் சேர்த்து நல்லா வணக்கி விட்டதுக்கப்புறமா இதை எல்லாத்தையும் ஆற வச்சு மிக்சி ஜாரில் பிரண்டையோடு சேர்த்து அரைச்சிட்டு வந்துடலாங்க. இப்போ இந்த அளவுக்கு கலர் மாறி வந்திருக்கு பாருங்கள். சட்டியிலேருந்து எடுத்துட்டு தேவையான அளவு உப்பு இந்த ஸ்டேஜில் சேர்த்துனாலும் சேர்த்துக்கலாம், இல்லை நீங்கள் தொக்கு செய்கிறப்ப சேர்த்துனீங்கனாலும் சேர்த்துக்கலாம். நல்லா வணக்கி விடுங்க. இது எல்லாமே கலர் மாறி வந்துடணும். அப்போ தான் ரொம்ப நாளைக்கு கெட்டு போகாத நல்லாயிருக்கும். இப்போ ஒரு பிளேட்டில் இதை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி வச்சுக்கலாங்க. ட்ரான்ஸ்ஃபர் பண்ணதை நல்லா ஆற விட்டு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. ஃபஸ்ட்டு நம்ம வறுத்து வச்சுருக்கிற அந்த பருப்பு இது எல்லாத்தையும் பிரண்டையோடு சேர்த்து தண்ணி ஊற்றாமல் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. அதுக்கப்புறம் தான் தண்ணி ஊற்றி அரைக்கணுங்க. தண்ணி ஃபஸ்ட்டே ஊற்றிட்டிங்கன்னா பருப்பு வந்து ஒவ்வொரு நேரம் அரைப்படாது, அதனால தான். இப்போ நம்ம அரைச்சிட்டு வந்த பிரண்டையை மண் சட்டியில் தேவையான அளவு நல்லெண்ணெய் ஊற்றிட்டு அரைச்ச விழுதை இதோடு சேர்த்து நல்லா கிளறுங்க. எண்ணெய் நல்லெண்ணெய் தான் யூஸ் பண்ணணும், அப்போ தான் நல்லா இருக்குங்க. நீங்கள் கடலெண்ணெய்லாம் யூஸ் பண்ணிங்கன்னா நல்லா இருக்காது, டேஸ்ட் நல்லா இருக்காது. ரொம்ப நாளைக்கும் வச்சு சாப்பிட்றதுக்கு நல்லெண்ணெய் தான் நல்லாயிருக்கும். இப்போ நல்லா pirandaithokku செய்யறதுக்கு தேவையான அளவு காஷ்மீரி சில்லி சேர்த்துக்கோங்க. இந்த தொக்கை நல்லா கிளறி விட்டுட்டே இருங்க. எண்ணெய் கடைசியாக பிரிஞ்சு வரும். அந்த ஸ்டேஜில் அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். கொஞ்சமாக வெல்லம் வேணும்னா கூட நீங்கள் சேர்த்துக்கலாம், இல்லை நாட்டு சக்கரை சேர்த்துறீங்கனாலும் சேர்த்துக்கலாம். கைவிடாமல் இந்த மாதிரி கிளறி விட்டுட்டே இருங்க. ஃபைனலாக pirandai எல்லாம் நல்லா வெந்து இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வருங்க. இதில் போட்டிருக்க பொருள் எல்லாமே முன்னாடியே நம்ம வறுத்துருக்கனால சீக்கிரமே தொக்கு ரெடி ஆகிடும். கடைசியாக ஒரு ஸ்பூன் கரும்பு சக்கரை போட்டிருக்கேன் நான். உங்களுக்கு எது விருப்பமோ அதை சேர்த்திட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்தால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிக்கோங்க. அருமையான pirandaithokku ரெடி ஆகிடுச்சுங்க. பசியை போக்குறது. செஞ்சு பார்த்துட்டு ரெசிபி எப்படி வந்துன்னு சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.